Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வெள்ளிக்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வேத பகுதி வாசிப்போம். அது ஆதியாகமத்தின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று உன் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். அல்லேலூயா. இப்ப ஆபிரகாமோட்ட சொல்றாரு, என் சொல்லுக்கு நீ கீழ்ப்படிஞ்சப்பா, அதனால உன் சந்ததிக்குள் பூமியில் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்னு கேட்டா, ஆபிரகாமை ஆசீர்வதித்த கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதித்தார். ஈசாக்கை ஆசீர்வதித்த கர்த்தர் யாக்கோபை ஆசீர்வதித்தார். யாக்கோபை ஆசீர்வதித்த கர்த்தர் 12 கோத்திரங்களையும் ஆசீர்வதித்தார். அந்த 12 கோத்திரங்களின் வழியாய் வந்த தாவீது வம்சத்தில் வந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்குள்ளே இருக்கிற உங்களையும் என்னையும் அவர் ஆசீர்வதிப்பார். ஆனால் அவருடைய சத்தத்தை கேட்கணும், அவர் சித்தத்தை செய்யணும். அவர் சொல்றதை மட்டும் கேட்டு அப்படியே நடப்போமானால் நம் மூலமாய்தான் இந்த பூமியில் இருக்கிற வம்சமெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்பதை மறந்து விடாதீர்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, எங்களோடு என்னோடு நீ பேசுகிற நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.